ஆர்குமெண்ட் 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 முதல்ல நான்லாம் எல்லாம் எங்க அம்மா சோறு தின்னு கூப்பிடவே கூப்பிடாது கூப்பிடாதுங்க மூணு வேளைலாம் எல்லாம் பட்டினி கிடந்திருக்கேன் மானத்தோட இருக்கணும் அப்புறமா யோசிச்சு பார்த்திருக்கேன் மானமா உயிரானு உயிரோட இருந்தாதான் மானத்தோட பேருக்கு மானத்தோட இருக்க முடியும் போய் அம்மா கேட்டு சாப்பிட்டு இருக்கிறேன் இன்னைக்கு விடுறோமா குழந்தைகள் அப்படி உங்களுக்கு நான் இப்பொழுது ஒரு சிறகு தருகிறேன் இதை சொல்லுங்க இதை நாம முதல்ல புரிஞ்சுக்கிட்டோம் முதல்ல நமக்கு புரியணும் சில விஷயங்கள் இந்த தலைமுறையை வருத்தம் என்ன தெரியுமா இந்த தான் மூத்த தலைமுறையின் பேச்சை கேட்ட கடைசி தலைமுறை இந்த நண்டு திண்டு வாண்டு இது பேச்சை கேட்க தொடங்கி இருக்கக்கூடிய முதல் தலைமுறை முதல்ல கேட்க மாட்டாங்க எங்க அம்மா எதையுமே கெட்டுவிட முடியாது நான் யோசிச்சு உங்களுக்கு ஒரு சிறகை நான் இப்பொழுது தருகிறேன் ரொம்ப யோசிச்சு பார்த்தா ஒரு சிங்கம் அது பஞ்சாயம் பண்ணிட்டு ஒரு இடத்துல கழுதையான்னு தெரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு நான் தரும் ஒரு சிறகு கழுதை ஒண்ணு வந்துச்சான் அந்த வழியில அந்த கழுதைக்கு பயிர் நிறைய சாப்பிட்டுச்சு ஒன்னா அவ்வளவுதான் நோதலும் தனிதலும் அவற்றோர் அண்ண சங்க சங்க இலக்கியம் நல்ல வயிறு நிறைய புல்லு சாப்பிட்டு வந்துச்சான் கழுத அது வரும்போது ஒரு புலி எது எதிர்பட்டு இருக்கு கழுதைக்கு என்னன்னு தெரியல புலியோட பேசணும்னு ஒரு ஆசை நிறைஞ்சிருச்சுன்னா வயிறு நிறைஞ்சிருச்சுன்னா சில பேருடைய அற அலப்பரை தாங்க முடியாது என்ன தனியா இருக்கிற புளி கிட்ட ஏன் என்ன நான் வயிறு நிறைய சாப்பிட்டேன் புல்லு புளி நான் புல் சாப்பிட மாட்டேன்னு எனக்கு தெரியுமே அதனால தான் நான் சாப்பிட்டேன் உடனே புளி நான் புல் சாப்பிட்றவங்களை சாப்பிடுவேன் கோவம் வந்துருச்சு கழுதைக்கு ஒன்னா ரெண்டா பாத்திரலாம் புளியன்ட்டு புளிக்கு ஏதாவது கெடுதல் பண்ணணும்னு நினைச்சுது கழுத உனக்கு தெரியுமா நான் சாப்பிட்ட என்னுடைய கலர் என்ன ஏய் புல் சாப்பிட மாட்டேன் தெரியும் க்ரீன் ஏ நான் சாப்பிட்டவன் நான் சொல்றேன் ப்ளூ என்ன ப்ளூங்கிற புளி தான் இதுக்கு அறிவு இல்ல பேர் தான் புளி நீ சாப்பிட மாட்டல நான் சொல்றல ப்ளூ ரெண்டு பேருக்கு ஆர்கியுமென்ட் ஹீட் ஆயி ரொம்ப ஹை லெவல்ல போய் சிங்கத்து கிட்ட பஞ்சாயத்து போயிடுச்சு எல்லாரும் சேர்ந்துட்டாங்க அடிச்சம் சாப்பிட முடியாது ஏனா ஆர்கியுமென்ட் நடந்துட்டு இருக்கு கோர்ட்ல கேஸ் இருக்கும்போது ஆர்கியுமென்ட் பண்ண முடியாது தானே எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது ஒண்ணும் செய்ய முடியாது தானே அப்படி தான் குற்றங்கள் நடக்கின்றன நேராக போய் ரெண்டு பேரை நிற்கிறாங்க சிங்கம் கேட்டுச்சான் ஏ என்னடா விஷயம் நேராக கழுத முன்னால் வந்துச்சு சார் நான் புல் சாப்பிட்ற உங்களுக்கு தெரியும் சார் இந்த புல் புளி புல்லு சாப்பிட்றது இல்லை சார் சாப்பிடாத பு புளி சொல்லுது சார் புல் புல்லுனுடைய கலர் க்ரீன் சாப்பிட்ற நான் சொல்கிறேன் சார் ப்ளூ எனக்கு தெரியும் சார் நீங்களும் சாப்பிட்றது இல்லைன்னு இப்போ சொல்லுங்கள் சார் நான் கரெக்டாக அவன் கரெக்டான சிங்கம் பார்த்துச்சான் இப்போ நம்ம சிங்கமாக புலியா கழுதையான்னு தான் கேள்வியே நான் இதை போட்டிருக்கிறது தூண்டில் நீங்கள் எங்கே சிக்கிறீங்கன்னு பாரு நான் சிக்கிக்கொண்டேன் ஆனால் நான் தெளிவானேன் நீங்களும் சிக்கிக்கொண்டு தெளிவாகுங்க சிங்கம் சொல்லிச்சா என்னப்பா நடந்துச்சு சார் காலையில் சாப்பிட்டு வந்த உடனே இந்த ஆளோட ஒரே ஆர்குமெண்ட் சார் யார் ஆர்குமெண்ட் பண்ணது புலிதான் தான் சார் ஆ எங்கவா விஷயம் யாருது விஷயம் எந்த சார் ஆ எவ்வளவு நாளா சாப்பிட பிறந்ததுல இருந்து சாப்பிடுறேன் சார் பார்த்து சாப்பிடறியா பார்த்து தான் சார் சாப்பிடறேன் என்ன கலரு ப்ளூ உண்மையா சொல்றியா ப்ளூ உண்மையா சொல்றேன் சார் ப்ளூ சரி போ ப்ளூ தான் போ சார் இந்த புலிக்கு ஏதாவது தண்டனை கொடுங்க சார் இரு வா நீ புலி சாப்பிடுறிய அவன் சாப்பிட்றவன் சொல்றான்ல ப்ளூன்னு சார் உங்களுக்கு தெரியாதா சார் அது கிரீன்னு அவனை மாதிரியே நீ ஏய் இன்னிலிருந்து அஞ்சு மாதம் நீ பேசக்கூடாது தண்டனை போ கழுத துள்ளி ஓடிச்சு புலி சொல்லுச்சா உன் தண்டனையை நான் ஏற்றுக்கிறேன் ஆனால் ஒரே ஒரு டவுட்டு ஏன் தண்டனை எனக்கு கொடுத்தேன்னு மட்டும் சொல்ல புலி கேட்டதற்கு சிங்கம் சொன்னது உனக்கு தண்டனை கொடுத்தது எதற்கு தெரியுமா நீ அறிவார்ந்த மிருகம் மனிதர்கள் கூட கணக்கு சிரமமான ஒரு சப்ஜெக்ட் அதை சூப்பரா பண்றவங்களுக்கு புலின்னு தான் பேரு மாதிரியான வீரம் தான் சொல்லுவாங்க நந்தி களம்பகத்தில் கூட நந்திவர்மனுடைய வீரம் புலியிடம் சேர்ந்தது என்றுதான் எழுதுவார் ஆசிரியர் புலி வீரம் வீரத்திற்கு நீ பெயர் போனவன் உனக்கு ஏன் தண்டனை தெரியுமா கழுதையோட ஆர்குமெண்ட் பண்ணல அதுக்குதான் சொல்லிட்டு சொல்லிச்சா இதுதான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுட்டு போக வேண்டிய விஷயம் நான் தருவது சிறகு முடிந்தால் பறந்து கொள்வது கழுதன்னு ஏன் தெரியுமா அதுக்கு பேர் வந்துச்சு எந்த கழுதையும் எந்த அறிவுரையையும் ஏற்றுக்காது ரெண்டாவது சரின்னு நினைக்கிறோமோ தான் செய்யும் நீ திருத்த வச்சுக்கோ உனக்கே தண்டனை வாங்கி கொடுத்துரும் நம்மளை குற்றவாளி ஆக்கிட்டு போயிடும் அதுக்கு பேர் தான் கழுத அதனால் நாம் கழுதையா புலியா சிங்கமா என்று நான் முடிவு செய்து கொள்ள வேண்டும் என்று நான் ஒரு புத்தகத்தில் படித்தேன் இதோ அந்த பக்கத்திற்கான அந்த பக்கத்தை இப்படி விடுகிறேன் நீங்கள் சிறகாக மாற்றிக்கொள்ளுங்கள்